இருக்கிற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல, பயணத்துல ஆத்துமா தேவனோடு பேசிக்கொண்டே இருப்பது ஜெபமாக சொல்லப்படுகிறது. ஆகவே ஜெபத்துக்கு வல்லமை இருக்கிறது. ஜெபம் காரியங்களை அசைக்கும். பிரியமானவர்களே, இயேசுவின் இன்ப நாமத்திலே உங்களை மனதார வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாராக. கொலோசியர் 4:2 இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். ஜெபம் பண்ண வேண்டும் என்று நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் பக்தன் சொல்லுகிறான், அந்த ஜெபத்திலே இடைவிடாத ஒரு கிரியை. ஆனால் பக்தன் சொல்றான், அந்த ஜெபம் இடைவிடாமல் பண்ண வேண்டுமா? ஆக துதித்தல், ஜெபித்தல், ஆராதித்தல் அது தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். நேற்று நான் ஜெபித்தேன், அது நேற்றைக்கு, இன்றைக்கு ஜெபித்தோமா? காலையில் ஜெபித்தேன், அது காலை, இப்பொழுது ஜெபம் பண்ணினோமா? அந்த ஜெபம் இடைநில்லாமல் சென்று கொண்டே இருக்க வேண்டும். வேலை நேரத்திலும் ஜெபிக்கலாம், உண்ணும் போதும் ஜெபிக்கலாம், ஓய்வு நேரத்திலும் ஜெபிக்கலாம். நம்முடைய ஆத்துமா தேவனை நோக்கி கூப்பிடுவதுதான் ஜெபம். இன்றைக்கு உங்கள் ஜெபத்துக்கு வல்லமை உண்டு என்கிறதை மறந்து விடாதீருங்க. ஜெபத்தை விட்டுறாதீங்க. அதை பெற்றுக்கொள்ளுகிற வரை, பெற்றுக்கொண்ட பின்பும் ஜெபித்துக் கொண்டே இருங்கள். ஜெபம் சூழ்நிலையை மாற்றும். ஜெப மேகம் இன்றைக்கு உங்களை நிழலிடட்டும். வாழ்க்கை மாற்றத்துக்கு நேராய் கடந்து போகட்டும். God bless you.